Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை எல்லாரும் கண்டிப்பாக வெங்கடாசலபதி அப்பாவை கும்பிட்டுருப்பீங்க. நாங்களும் நல்லபடியாக கும்பிட்டோம். எங்களுக்கு குலதெய்வமே மாத்தூர் பெருமாள் சாமி தான். இந்த இடத்த பார்த்தா கிராமம் மாதிரி இருக்கா? இந்த பக்கம் நடந்து வரும்போதெல்லாம் எனக்கு சந்தோஷமாக இருக்கும். இந்த பக்கம் எங்கம்மா போயிட்டு வரீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? செயற்குழு மீட்டிங்க்கு போயிட்டு வரும்போது இந்த பக்கம்தான் நடந்து வருவேன். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி மீட்டிங் முடிச்சுட்டு அந்த பக்கமாக வந்துக்கிட்டு இருந்தேன். விநாயகர் பெருமான் இந்த வாட்டி நிறைய இடத்துல ஒம்பது நாள் வச்சு வழிபட்டு அதுக்கப்புறம் தான் கடலில் போய் கரைச்சாங்க. ஏன்னா ஜனத்தொகை பெருகிருச்சு, கஷ்டங்கள் நிறையா வந்துருச்சு, நல்லவங்க நிறையா கஷ்டப்படுறாங்க. அவங்க கஷ்டத்தெல்லாம் வாங்கிட்டு போய் நான் கடலில் கரைக்கிறதுக்கு எனக்கு ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் பத்தாது, ஒம்பது நாள் வேணும் அப்படிங்கிற மாதிரி இந்த வாட்டி நிறைய இடத்துல ஒம்பது நாள் வழிபட்டு அதுக்கப்புறம் தான் கடலில் கரைச்சாங்க. அப்படி வழிபட்டுக்கிட்டு இருக்கும்போது நான் அந்த பக்கம் வந்து, அப்பா விநாயகர் பெருமானே உங்களை நான் பார்க்குறேன்னு அழகாக வேஷ்டியெல்லாம் கட்டி அழகாக உட்காந்துருந்தார். பிரசாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு பார்த்தேன். திடீர்னு ஒரு ஃபோன் கால். பிரியா அவங்க மனித உரிமையிலேருந்து பேசுகிறாங்க. அம்மா கார் வந்துக்கிட்டே இருக்குது, டக்குன்னு ஏறி வாங்கன்னு. என்னடா இது கார் வந்துக்கிட்டு இருக்குங்கிறாங்க, நம்ம மீட்டிங் போயிட்டு நடந்து போயிட்டுருக்கோம், ஒருவேளை பின்னாடி முன்னாடி நம்மக்கிட்ட, அதாவது அவங்க கார் எடுத்து எதுக்கோ வேலையாக போகும்போது நம்மளை பார்த்துட்டாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு ரெண்டு பக்கமும் வெடுக்கு வெடுக்குன்னு திரும்பி பார்க்குற மனித உரிமை கொடியோடைய காரவே காணாம். அதுக்கப்புறம் என்னப்பா சொல்கிறீங்க, நான் சாலிகிராமத்தில் இருக்கேன் அப்படின்னு. அம்மா இன்னைக்கு கல்யாணம் மறந்துட்டீங்களா? நாங்கள் அடடா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துலையே ஒரு இடத்துல வெயிட் பண்ணி அவங்க வந்து என்னைய பிக்கப் பண்ணிட்டு போனாங்க. அங்கே போனால் கல்யாணமெல்லாம் முடிஞ்சு எல்லோரும் கிளம்பிட்டாங்க. சாப்பாடெல்லாம் அந்த மிச்ச மீதியெல்லாம் எங்கே கொடுக்கணுமோ அங்கே கொடுக்கலாம் அப்படின்னு எல்லாம் ரெடி பண்ணி வண்டியில் ஏற்றிட்டு இருக்காங்க. பொண்ணு வீட்டுக்கார் மாப்பிள்ளை வீட்டுக்கார் மட்டும்தான் இருக்காங்க. ஆனால் ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு. என்னென்னா, இப்போது கூட்டத்தில் நம்ம வாழ்த்தும் போது நல்லா இருங்க நல்லா இருங்க அப்படின்னு தான் வாழ்த்துவோம். என் செப்பலை அவுத்து வச்சுருக்கேன், அவுத்து வச்சுட்டு தான் போய் நான் அந்த ஸ்லோகத்தை சொல்லி வாழ்த்தினேன். அதுதான் அப்படி இருக்குது. என்னென்னா, கூட்டம் இல்லாமல் இருக்கும்போது கொஞ்சம் மனசார ஸ்லோகம் சொல்லலாம். அபிராமி அந்தாதியில் இருக்கிற முக்கியமான ஸ்லோகங்கள் சொல்லி ஆசீர்வாதம் பண்ணால் ரொம்ப நல்லது. நாங்கள் அதாவது முக்கியமாக திருமணமான தம்பதிகளுக்கு சொன்னோம்னா அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அதனால் இந்த சந்தர்ப்பம் கிடைச்சதை பயன்படுத்திக்கிட்டு அப்படியே ஓரமாக செப்பலை அவுத்து வச்சுட்டு அந்த ஸ்லோகத்தை சொல்லி அவங்களுக்கு வாழ்த்துனேன். நல்லா இருக்கட்டும், நீங்களும் வாழ்த்துங்க. பொண்ணுடைய அம்மா அப்பாவும் மாப்பிள்ளையுடைய அம்மா அப்பாவும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஏன் வருத்தப்பட்டாங்க அப்படின்னா, சாப்பிட முடியலையே, எல்லாத்தையும் நம்ம வெளியில், அதாவது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு அனுப்பிட்டோமே அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அன்பு இருந்தால் போதும் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்புனோம். அதுக்கு முன்னாடியே, அதாவது கல்யாணத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே பாரத மாதா ஆர்கே ராமலிங்க ஐயா அவங்க கே கே நகரில் பிள்ளையார் வச்சு வழிபட்டிருந்தாங்க. அங்கே எங்களுக்கு அப்பப்போ போக முடியலை. ஏன்னா வீட்டு பக்கத்துலேயே நாலஞ்சு பிள்ளையார் வச்சு வழிபடுறதுனால ஒவ்வொரு நாளும் அங்கங்கே போகிறதுனால இங்கே வர்றதுக்கு முடியலை. இந்த சந்தர்ப்பத்தில் விநாயகர் பெருமான் பக்கத்தில் நின்று எல்லாரும் ஃபோட்டோ வீடியோ எல்லாம் எடுத்துக்கிட்டோம். ஒரு கயிறு மந்திரிச்சு அந்த அம்மா கட்டினாங்க, பிரியாவுக்கு கண் திஷ்டி நிறையா இருக்குது அப்படின்னு. உண்மையிலேயே அந்த பிள்ளைக்கு கண் திஷ்டி தான். ஏன்னா எப்பயுமே சிரித்த முகத்தோட யார் எந்த பிரச்சனை கூப்பிட்டாலும் உடனே போய் அதை சரி பண்ணுறது, நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். அப்படியே என்ன பண்ணிட்டோம், ஹோட்டலில் போய் சாப்பிடலான்னா அங்கே விநாயகர் வச்சு வழிபட்டுட்டு இருந்தாங்க. அவரை ஒரு ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு எல்லாருக்கும் நல்லதை கொடுங்கப்பா அப்படின்ட்டு ஹோட்டலுக்குள்ளே போய் சாப்பிட போனோம். விநாயகர் வழிபாடு வந்து அந்த ஒன்பது நாள் அப்படிங்கிறதுனால வெளியில் வச்சுருக்காங்க. உள்ளே நுழையிற போது கிருஷ்ண பரமாத்மா அழகாக புல்லாங்குழல் வச்சுக்கிட்டு இருக்காரு. என்னம்மா என்னையெல்லாம் வீடியோ எடுக்கலையா அப்படின்னு கேட்குற மாதிரி இருந்துச்சு. அப்பா உங்களை எடுக்காமல் இருக்க முடியுமாப்பா, நீங்கள் புல்லாங்குழல் வாசிச்சு தானப்பா இசையே உருவாச்சு அப்படின்னு அவரையும் அப்படியே வீடியோ போட்டோ எடுத்துக்கிட்டு நல்லபடியாக சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தோம். இன்னும் ஒரு நல்ல அற்புதமான விஷயங்களெல்லாம் நடந்திருக்கு. தொண்ணூறு சதவிகிதம் முடிஞ்சிருச்சு, இன்னும் பத்து சதவிகிதம் இருக்குது. அதையும் நல்லபடியாக நிறைவு செஞ்சுட்டு என்னுடைய ஆதரவாளர்களுக்கு நான் கண்டிப்பாக வீடியோ பதிவு செய்கிறேன். இப்போ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.